கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ அட்டகாசம்னா அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க மதுமிதா. என்னடா அது எப்படியெல்லாம் வந்து இருக்க வேண்டியவ நமக்கு ஏன் இது மாதிரிலாம் வந்து தோணிக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சிட்டே வந்து அப்படியே வந்து அசந்து வந்து தூங்கிடுறாங்க. ஒரு பக்கம் வந்து கிரண் மாட்டுக்கும் அப்படியே கேஷுவலாக வந்து தூங்காமல் வந்து அப்படியே சோஃபாவில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஸ்ருதி வராங்க. டேய் என்னடா தூங்காமல் உட்காந்துக்கிட்டு இருக்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. நம்ம ஸ்ருதி கிட்ட வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க கிரண் அந்த இடத்துல. உடனே வந்து டேய் என்னடா இவ்வளோ பணம் வச்சுருக்க, கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபா கிட்ட, உனக்கு யாரா இவ்வளோ பணத்தை வந்து கொடுத்தது, என்ன பண்ணி வச்சிருக்க, இதனால் யார் எப்போ என்ன பிரச்சனை பண்ணுவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம ஸ்ருதி. கிரண் வந்து சமாளிக்கிறாங்க. இது எல்லாம் வந்து அபிஷேக் வந்து கொடுத்த பணம், எதுக்கு என்ன ஏதுன்னு எனக்கு சொல்லவே இல்லை. ஆனால் நான் கேட்குறப்ப நான் சொல்கிற விஷயத்த மட்டும் செஞ்சால் போதுங்கிற மாதிரி அபிஷேக் வந்து சொன்னாப்புல. நிச்சயம் மதுமிதா விஷயத்தில் தான் இதை பிளான் போட்டு ஆப்பு வைக்கணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் எப்படி ஸ்ருதிக்கிட்ட சொல்ல முடியும்? என்னடி பணம் வேணும்னு கேட்டேன், நான் வந்து கஷ்டப்பட்டு சம்பாரித்து கொண்டு வந்து கொடுத்தா ஓவரா பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க நீ. நான் கேட்ட உடனே 2 லட்ச ரூபா சம்பாதிக்கிற, அதுவும் ஒரு நாள் 2 நாளில். எப்பட்றா உன்னால் மட்டும் இப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ண முடியுது? ஸ்ருதி தேவையில்லாமல் வந்து சண்டை போடாத, நான் ஆஃபீஸில் வந்து அட்வான்ஸ் பணம் வாங்கினேன், ஆஃபீஸில் சேர்ந்து எத்தனை நாள்ப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல ஸ்ருதி. உடனே என்னென்னமோ சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க. நீ எந்த பக்கம் போயிட்டுருக்கேன்னு தெரில, ஆனால் எதுவாக இருந்தாலும் பிரச்சனையை மட்டும் இழுத்துட்டு வராமல் இருந்தால் சரி, ஒன்னெல்லாம் வந்து நம்ப முடியாது, இந்த பணம் இப்படியே இருக்கட்டும், திடீர்னு யாராவது வந்து அவங்கள்ட்ட அப்படியே திருப்பி கொடுத்துட வேண்டியதா அப்படின்னு சொல்லி ஸ்ருதி வந்து யோசிச்சுட்டு அப்படியே அவங்க தூங்கலான்னு போகிறாங்க. இவன் நடவடிக்கையெல்லாம் பார்த்தா சரியில்லையே, இவனை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஸ்ருதி மாட்டுக்கு யோசிச்சுட்டு இருக்காங்க. நைட்டு 3 மணி ஆகிடுது. கௌதம் இன்னும் தூங்கவே இல்லை. அப்படியே வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது மதுமிதாவை பற்றி யோசிச்சு யோசிச்சு மணி வந்து 3 மணி ஆகிடுச்சு, இன்னொரு நம்ம நிம்மதியாக வந்து தூங்கியிருப்போமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து மதுமிதா மாட்டுங்க எந்திரிக்கிறாங்க. கௌதமை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரூம்குள்ளே வந்து தேடி பார்க்குறாங்க. வெளியில் வந்து உட்காந்துட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. என்னங்க நீங்கள் இன்னமும் தூங்காமல் இருக்கீங்க, தூக்கம் வரலப்பா அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம கௌதம் வந்து அமைதியாக பேசுகிறாங்க. நீங்கள் தூங்காமலாம் இருக்க மாட்டீங்களே, எதுவும் பிரச்சனையா? ஆமாம் பிரச்சனை தான், புருஷன்கிட்ட வந்து பொய் சொன்னால் எல்லாமே வந்து பிரச்சனை தான் வரும்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி செமையாக வந்து கத்தனோன்னே வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்துடுறாங்க. அகிலாண்டேஸ்வரி பாட்டிலேருந்து எல்லாரும் வந்துடுறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. என்ன ஆச்சு கௌதம், 3 மணிக்கு பேச்சுற பேச்சா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எல்லாரும் டயத்தை நோட் பண்ணி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க கௌதம் கிட்ட. இவளோட முகத்தெரிய நான் இப்போ என்ன ஏதுன்னு நான் சொல்கிறேன், நீ நேத்தி யாரை பார்க்க போனேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கிரணை பார்க்க தானே போனேன். இருந்தால் என்னப்பா கிரணை பார்க்கறதுனால என்ன தப்பு இருக்குது, ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி அகிலாண்டேஸ்வரி பாட்டி வந்து கேட்குறாங்க. இவன் எனக்கு பொய் மேலே வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா, நான் இவளும் கிரணும் பேசிக்கிட்டு இருக்கதா பார்த்தேன். அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப இவ வீட்டில் இருக்கேங்கிறா, கேட்டால் நான் வீட்டுக்கு போக போகிறேங்கிறா, முன்னுக்கு பின்னு முரணா வந்து பேசுகிறா. தப்பு செய்யாதவங்க ஏன் இது மாதிரி தடுமாறணும், ஏன் இப்படி அடுக்கடுக்காக பொய் சொல்லணும், எனக்கு இவ தேவையே இல்லை, இனிமேட் நீ இந்த வீட்டில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை, மரியாதையாக சொல்கிறேன், இந்த வீட்டை விட்டு போயிடு.
நான் இந்த வீட்டை விட்டெல்லாம் போக முடியாதுங்க, என் பக்கம் நியாயம் இருக்குது, நான் அதை உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்ல முயற்சி பண்ணுறாங்க. இருப்பினும் வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க நம்ம கௌதம். உடனே வந்து வெளியில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க நம்ம மதுமிதாவை. இனிமேட்டு இந்த வீட்டுக்குள்ளேயே வராத, இப்போ தான் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற மாதிரி எல்லோரும் சந்தோஷத்தில் இருந்தாங்க. கடைசியில் இது மாதிரி ஆயிடுச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு வாட்டி என் மூஞ்சில் முழிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதன்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டுறப்ப இது எல்லாம் மதுமிதாவோட கனவு போல் காட்டுறாங்க. அப்படியே வந்து எந்திரிக்கிறாங்க. மணி பார்த்தா 4 மணிக்கிட்டே இருக்குது. அச்சச்சோ 4 மணிக்கு கனவு வந்திருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது கௌதம் கிட்ட முதல்ல நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிடணும், அதுதான் என் வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் தூங்குறாங்க. எந்திரிக்கிறாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படியே வந்து பார்க்குறாங்க. பார்த்தா கௌதமை காணோம். கௌதம் வந்து சீக்கிரமாகவே எழுந்துச்சி வெளியில் வந்து போயிட்டாங்க போல இருக்குது. அப்போன்னு பார்த்து கௌதமுக்கு வந்து ஃபோன் மேலே ஃபோன் பண்ணுறாங்க. காலையில் 7:30க்கு பார்த்தா எடுக்கவே இல்லை. என்னது இவங்க வேறு ஃபோன் பண்ணிகிட்டு இருக்காங்க, இப்போ என்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை தேவையும் இல்லைன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து அட்டன் பண்ணுறாங்க. என்னங்க இன்றைக்கி எனக்கு கிளாஸ் இருக்குல்ல, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீங்கள் எதுக்கு என்னை விட்டுட்டு போனீங்கிற மாதிரி மதுமிதா கரெக்டாக வந்து பேசுகிறாங்க. அப்போன்னு பார்த்து கௌதம் வந்து எனக்கு முக்கியமான விஷயம் இருக்குது, உங்களை எப்போதும் வந்து கூட்டிகிட்டு போயிட்டே இருக்க முடியாது, இன்றைக்கி வீட்டில் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஒன்று அகிலாண்டேஸ்வரி பாட்டி வந்து கேட்குறாங்க, என்னம்மா நீ கௌதம் கூட வந்து ஆஃபீஸ் வந்து போகலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நான் போகல அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக வந்து ரூம்குள்ளே போகிறாங்க. எப்போதும் இவ கலகலப்பாக பேசுவா, சிரிச்ச முகமாக இருப்பாள். இப்போ என்ன கௌதமும் வந்து விட்டுட்டு போகிற ஆள்லாம் இல்லை, இப்படி விட்டுட்டு போகிறாங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மதுமிதா மட்டுக்கும் அப்படியே வந்து கண்ணாடி முன்னாடி போய் நிற்கிறாங்க. இன்றைக்கி எதுவுமே சரியில்லையே, கௌதம் இப்படியெல்லாம் செய்யக்கூடியவர் கிடையாது, என்னோட பிரச்சனை வந்து அவருக்கு ஏதாவது தெரிஞ்சிருமோ தெரிஞ்சிருமோ நினச்சி நினச்சி பாட்டமாக தான் பிரச்சனையாகவே இருக்குது. இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் வந்து முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும். இந்த விஷயத்த மற்றவங்க தெரிஞ்சுக்கிறத விட நானே அவர்கிட்ட சொல்கிறது தான் கரெக்டுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க மதுமிதா. எல்லாத்தையும் வந்து சொல்லிடணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. சகுந்தலா வந்து அவங்க பசங்களை வந்து அபிஷேக் வந்து கூப்பிட்றாங்க. அபிஷேக் இங்கே வாடா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா நீ தானே இது மாதிரிலாம் வந்து வேலை பண்ணி வச்சுருக்க, கிரணை வச்சு ப்ளே பண்ணியிருக்க, கௌதமுக்கு மதுமிதாவுக்கு சண்டை முட்டி விடணும்னு தானே ஆசைப்படுற. ஆமாம்மா, எப்படிம்மா உங்களுக்கு தெரிஞ்சிச்சு? மதுமிதா ஃபோனில் பேசுகிறப்ப நீ சந்தோஷப்பட்டு சிரிச்சல்ல, அப்பயே தெரிஞ்சிச்சுன்னு கன்னத்தில் பலார் பலார்னு கிரணை அடிக்கிறாங்க. அவங்க அம்மா சகுந்தலா, என்னம்மா எதுக்குமா என்னை அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அண்ணே இங்கே வாண்ணே, அச்சச்சோ ஜக்கு வந்து ரொம்ப வந்து கோவத்தில் இருக்கா, இப்போன்னு பார்த்து இங்கே போனால் சரி வராதே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைம்மா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, வாண்ணே உங்ககிட்ட கொஞ்சம் முக்கியமான விஷயம் வந்து பேசணும், நம்மள என்ன கை நீட்டி அடிக்கவா போகிறா அப்படின்னு சொல்லி நிற்கும் போது அவங்க கண்ணத்துலேயும் பலார் பலாருன்னு அடிக்கிறாங்க. என்ன ஜக்கு என்னையும் அடிச்சிட்ட, பின்ன என்னென்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. இவன் உங்ககிட்ட சொல்லாமல் எதுவுமே செய்ய மாட்டான், இவனோட திட்டம்லாம் என்னன்னு சொன்னோன்னே அப்படியே ஃபுல்லாக வந்து உளறி வச்சிடுறாங்க அவங்க அண்ணன் எல்லாத்தையும். மாமா சொல்லுன்னு சொன்னதுக்கே இப்படி வந்து பர்ஃபார்ம் பண்ணுறியா, உன்கிட்ட போய் எல்லா உண்மையும் போய் சொன்னான் பாரு அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இது மாதிரி செஞ்சால் எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும். இவன் அந்த கம்பெனிக்கு போயிருக்கான், கோடி கணக்கில் வந்து திருப்பியும் பணத்தை எடுக்கலாம். அதை விட்டுட்டு இவன் பிரச்சனை இல்லாமல் இருந்தாலே ஏதாவது கம்பெனி இவன் பேர்லேயும் எழுதி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு கம்பெனிக்கு இவன் பாஸ் ஆயிடலாம். அதை விட்டுட்டு கௌதமுக்கும் மதுமிதாக்கும் பிரச்சனை பண்ணணும்னு சொல்லிட்டு என்னென்ன இவன் மாட்டுக்கும் வந்து யோசிக்கிறான். அதுக்கு நீயும் வந்து செய்யுங்கிற மாதிரி சொல்லியிருக்க போல இருக்குது இந்த பிளானை. இதெல்லாம் ரொம்ப தப்புன்னு தெரிய வேணாமா? இல்லைம்மா, அவன் தான் வந்து இந்த விஷயத்தை வந்து எப்படி இருந்தாலும் ஹேண்டில் பண்ண தெரியும்னு சொன்னான். ஆமாம், இதே மாதிரி தான் வந்து சந்தோஷ் விஷயத்தில் வந்து ஏதாவது ஒன்று பர்ஃபார்ம் பண்ணுறேன்னா கடைசியில் என்ன ஆச்சு? கௌதம் கோவத்தை தான் அவன் சம்பாரிச்சான். அதுக்கப்புறம் கௌதம் வந்து சமாளித்து இவனை ஆஃபீஸில் கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஒரு மாதம் வீட்டில் உட்காந்துருந்தியப்பா, அதெல்லாம் மறந்து போச்சாங்கிற மாதிரி கேட்குறாங்க. அம்மா, இந்த விஷயத்தில் வந்து நீங்களும் எதுவும் செய்ய மாட்டேங்கிறீங்க. கௌதமா உங்களுக்கு பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்கிறீங்க. ஆனால் இப்போ பார்த்தா கௌதம் செய்கிற விஷயத்துக்கெல்லாம் வந்து நீங்கள் எதுவும் சொல்லாமல் சிரிச்சுக்கிட்டே இருந்தால் நான் என்ன பண்ண முடியும்? நமக்கு தேவை ஒன்றை நான் ஒரு கௌதம் மாதிரி உட்கார வச்சு ஒரு 10 கம்பெனிலையாவது எம்டி ஆக்கணும் தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதை விட்டுட்டு சும்மா இது மாதிரிலாம் ட்ராமா பண்ணி மாட்டிக்காத, அதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது நான் பார்த்துக்கிறேம்மா, இந்த விஷயத்தை வெளியில் வராத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. அண்ணா, ஏதாவது இனிமேட்டு அவன் திட்டம் போட்டானா என்கிட்ட முதல்ல சொல்லுனேன். ஆமாம், இனிமேட்டு எப்படி என்கிட்ட வந்து சொல்லுவான்? நீ ஆரம்பத்தில் என்கிட்ட தெரியாமல் சொல்லியிருந்தானா அவன் சொல்லியிருப்பான். அவன் முன்னாடியே வந்து நான் எல்லா உண்மையும் உங்ககிட்ட சொன்னனால எப்படி சொல்லுவாங்கிற மாதிரி அந்த இடத்துல அவங்க அண்ணனும் வந்து போகிறாங்க. சந்தோஷ் மட்டும் கேஷுவலாக அந்த பக்கம் நின்றுட்டு இருக்கிறப்ப ஆஃபீஸில் வந்து 4-5 பேர் வந்து மதுமிதா கிரணை பற்றி அப்படி வந்து தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து சந்தோஷ் வந்து அவங்கள வந்து கூப்பிடுறாங்க. இங்கே வாங்களேன், நீங்கள் இந்த ஆஃபீஸில் எத்தனை வருஷமாக வேலை பார்க்குறீங்க? இவர் 20 வருஷம் கிட்ட வேலை பார்க்குறாரு, நீ வந்து 2-3 வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்க. வெளி கம்பெனியில் வேலை பார்த்துருந்தா என்னப்பா வந்து சம்பாரிச்சிருப்ப? இந்த கம்பெனியில் வந்து இருக்கறனால கௌதம் உங்களை எல்லாரையும் எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கான்? சேலரி இன்க்ரிமெண்ட்லாம் எவ்வளோ வந்துகிட்டு இருக்கு தெரியுமா என்ன? அவங்கள பற்றி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. நம்ம சந்தோஷ் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் தூரத்துலேருந்து வந்து கௌதம் வந்து கேட்குறாங்க. ஓ, கிரணை பற்றி மதுமிதா பற்றி எல்லாரும் இப்படி தான் பேசுகிறாங்க போல இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க.